ஆமா, முன்னாடி வாங்க. என்கிட்ட வண்டி இருந்துச்சுன்னா எதுவும் தெரியாது. முன்னாடி வாங்க. நாளை காலை சரியாக 6 மணி. மெதுவா மெதுவா ஐயா, ரோட்டு மெதுவா போடுவீங்க. ஒன்று இல்லை இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல. கருப்பு நடுநாடு பக்கத்தில் 7 வழியா. முதலாவது அதிகார வேண்டிய சேருவார்.
மாடு ஸ்பீடுடா டேய்,
கண்ணல் அதிகார வேண்டிய சேருவார்.
ஸ்பீடா வருடா, போடா போடா.
முதலாவது அதிகார வேண்டிய பொருளை கண்ணல் வைக்கிறாயா. இரண்டாவது அதிகாரிக்கு தலைப்பட்டு முத்துசாமி அம்மரா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தலைப்பட்டு முத்துசாமி அம்மரா. குருகோடை பொண்ணு வீரனார். இரண்டாவது அதிகார வேண்டிய சேருவார் கண்ணல் வைக்கிறாயா. மூன்றாவது மலையம்மையா. கடுமையான போராட்டத்தில் மூன்றாவது பாகநேரி ஆனந்த பாண்டியா.
அதே மாதிரி welcome ராயலத்தை நிப்பாட்டிக்க.
நான்காவது ஆண்டுக்குளம் மலர்மையா.
போ போ போ, மாடு ஸ்பீடாக வருது.
ஆலவிளாம்பட்டி அன்பு தம்பி செல்வா. ஏழூர் சொன்ன ஏழு ராஜாராவுத்த நினைவாக சுத்திப்பாய் கூட்டாண்ட மதுபேதி போனார். மணவாட்டிப்பட்டி சேர்ந்த வாசுதேவன் எஸ் எஸ் கோட்டை சந்தியா. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வடிகள் 7 வடியா. தம்பி வீடியோ விட்டுட்டு மற்ற பைக்கில் வந்துருங்க. வீடியோ விட்டுட்டு மற்ற பைக்கில் வேணாம் விட்டுவாங்க. நம்ம கமிட்டி வண்டியா, கமிட்டி வண்டி வாங்க தம்பி. நம்ம கமிட்டி வண்டி வேணும் விட்டு வந்துருங்க. வீடியோ விட்டுட்டாங்க. கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதலாவதா சடையம்பட்டி முத்துசாமி என்பதார். குருத்தோரை சேர்ந்த பொன் வீரனார். இரண்டாவது பெறுவதற்கு அதிகாரி வேண்டிய சேர்வையா, பாதநேரி ஆனந்த பார்த்திபனா, நல்ல வெண்கன்றாயனா, மணவாட்டிப்பட்டி வாசுதேவனா, பாகநேரி ஆனந்த பார்த்திபன், மூவாசம் முன்னூத்தி மாவு திறமையா போனா, வீடு சிக்குதாய் கோதாராவுத்த கூட்டாங்க மெசிபேசி போறாரா. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வடியா. சிவகங்கை மாவட்டம் மாலையார்கள் ஒன்றிய மாலவிலாம்பட்டி கிராம அருள்மிகு சிறிய காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பால்புட பகுதியை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு பக்கத்தில் 7 வடியார்.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க, welcome. சும்மா இங்கே மேலே நிப்பாட்டிக்க, காலை நிப்பாட்டிக்க.
கடுமையான போராட்டம் இருக்கிற முதலாவதாக கடையம்பட்டி முத்துசாமி என்பது நினைவாக முருகோடு பொண்ணு இருந்தார்.
லாஸ்ட் மாட்டுக்கு முன்னாடி போயிரு.
முத்துசாமி என்பது முருகோடு பொண்ணு இருந்தார்.
முன்னாடி கேப் விட்டு போதா இல்லை தனியாக போதா? பைய போட்டு பைய போட்டு பைய போ பைய போ.
ஆறாவது இரண்டாவதாக மேலூர் நகர் ராஜாராவுத்த நினைவாக சிக்கிப்பார் கூட்டாண்டம் பசுமைக்கு போனார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுல் நிலா மதுரை மாவட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு ஆளவிலாம்பட்டி முத்துலட்சுமியா பாகநேரி ஆனந்த பாரதியார். 7 வடிகளிலே 4 வடியை சொன்னாங்க. தம்பி தம்பி நம்ம கமிட்டி நாலாம் மாடு பின்னாடி 2 பைக் வராங்க. அவன் காவி பிடிங்க, காவி பிடிங்க, 2 பைக் நிப்பாட்டு. வேன் பெருதா வேன் பெருதா. தம்பி நம்ம கமிட்டி நிப்பாட்டு இருக்கிற அவனை நிப்பாட்டான அரை நேரம் நிப்பாரு. தம்பி 2 பேரும் நிப்பியா கமிட்டி வண்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். ஆளவிளாம்பட்டி கிராமத்தாரின் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பாய்ச்சிறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு பந்தயத்தில் 7 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கரைப்பட்டி முத்து சாமி அமரா மறுகாரை பெண் வீரனார். இரண்டாவதாக மேலூர் கூட்டாண்டம் பசுமைக்கு போனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மகுநீலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி ஆனந்த பார்த்திபார். 7 வடிகளிலே 4 வடிகள் தனியாக. 7 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு லெனினா, மணியா, காந்தியா, ராஜாவா? கடுமையான போராட்டம்.
இப்படியே போடா டேய், இப்படியே போ.
ஒன்றில்லை இரண்டல்ல 7 வடியார். போடு போடு போடு. அருமையரசு குதிரை வண்டியில முதல் பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் திருச்சி. இரண்டாவது பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் கலர் welcome ராயலார். மூன்றாவது பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் மேலூர் மதுரை மாவட்டம் சதக் அப்துல்லா. நான்காவது பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் கும்பகோணம் MS குரு. ஐந்தாவது பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் திருச்சி.
ஓட்டிக்கிறா டேய்.
ஆறாவது பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் சதக் அப்துல்லா பாய். போடுபா போடுபா போடுபா. 7 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்துசாமி அம்பலா முருகோடை பொன்வீரனார். இரண்டாவதாக மேலூரை சேர்ந்த காஜாராவுத்த நினைவாக சுத்திட்டார்.
பைய வைக்க பைய வைக்க மாடு
மூன்றாவதாக வீடு ஆட்டுக்குளம் நகுவில்லா.
வேற சோட்டையில் சொல்கிறேன்.
நான்காவது ஆளவில்லாம்பட்டி முத்துலட்சுமியார் பாகனேரி ஆனந்த பார்த்திபார். 7 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு திரு காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பால் சிறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பிரியமா நடுமாட்டு பந்தயத்தில் 7 வடியா வேண்பதோப. 7 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்துசாமி அம்பலம் முருகோடை பொன்வீரனன்.
மாடு பைய வருதுடா, பைய
இரண்டாவதாக மேலூர் காஜாராவுத்த நினைவாக சிக்கிபாய் கூட்டாண்டம் பசுமைக்கு போனார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுமிலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகனேரி ஆனந்த பார்த்திபார். போடுபா போடுபா வேண்படுபா வேண்படுபா. 7 வடிகளிலே 4 வடிகள் தனியாக. ஆலவிலாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு திரு காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பால் சிறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு பந்தயத்தில் 7 வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கடையம்பட்டி முத்துசாமி அம்பலா முருக்கோடை பொன்வீரனார். ஓட்டேரி சாரி வெளியார். இரண்டாவதாக மேலூர் காஜாராவுத்த நினைவாக சித்திபார் சிவகங்கை மாவட்டம் பூத்தாண்டம் பசுமைக்கு போனார். ஓட்டேரி சாரதி மணி. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாட்டுக்குளம் நகுநிலா. ஓட்டேரி சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் காந்தி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகனேரி ஆனந்த பார்த்திபன்.
ஸ்லோவாய்க்க ஸ்லோவாய்க்க அப்படியே லைட்டாக போட்டு.
ஓட்டுநர் சாரதி குழம்பட்டி கிராமத்தாரர் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பால்குடப்பு விழாவை முன்னிட்டு பொதுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடுமாட்டு பந்தயத்தில் 7 வடிகள், 7 வடிகளிலே 4 வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு லெனினா, மணியா, காந்தியா, ராஜாவா? போட்டு போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. 7 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பரையம்பட்டி முத்துசாமி அம்பலம் முருக்கோடை பொன்வீரன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் ராஜாராவுத்தர் நினைவாக சித்திப்பாய் கூத்தாண்டா பசுமைக்கு போனார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம். போடுப்பா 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 போடுப்பா. நீ கூட்டியாரு தம்பி, கூட்டியாரு வீடியோ பின்னாடி வர கூட்டியாரியா?
அண்ணே மாடு மாறுதுனே, வானே. மாடு மாறுதுனே, வானே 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 வானே. போடா போடா போடா, மாடு மாறுதுடா, போடா
7 வெடிகளிலே 4 வெடிகள் கடுமையான போராட்டம்.
போடா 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 போடா
முதல் பரிசு பெறுவதற்கு லலிதா, மணியா, காந்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு படையப்பட்டு முத்து சாமி அம்பலம் முருக்கோடை பொன்வீரனார்.
போடா, பைய போடா பைய போடா பைய போடா பைய பைய வைக்க.
இரண்டாவதாக மேலூர் ராஜாராவுக்கு நினைவாக சிக்கிப்பாய் கூத்தாண்டம் பசுமைக்கு போனார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மகிழ்நிலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிளாம்பட்டி முத்துலட்சுமி வாகனேரி ஆனந்த பார்த்துதார். நடந்து கொடுத்த குதிரை பந்தயத்திலே முதல் பரிசு தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் திருச்சி உறையூரை சேர்ந்த விஜயா ஷாஜகான்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
இரண்டாவது பரிசு தட்டுக்கின்ற குதிரையுடைய உரிமையாளர் கல்லல் welcome டிராவலர். மூன்றாவது பரிசு தட்டுக்கின்ற குதிரையுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் சதக்கம் துல்லா மூணாபாய். நான்காவது பரிசு தட்டுக்கின்ற குதிரையுடைய உரிமையாளர் குத்தகோணம் MSR குரு. ஐந்தாவது பரிசு தட்டுக்கின்ற குதிரையுடைய உரிமையாளர் திருச்சி பசீர் ஒன்னியல் பசீர். ஆறாவது பரிசை தட்டுக்கின்ற குதிரை உரிமையாளர் மதுரை சதக் அப்துல்லா பாய். தற்சமயம் 7 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம். ஒன்னா உட்காருங்களா, இன்னும் பேர் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு கரையம்பட்டி முத்துசாமி அம்பலம் முருக்கோடை பொன்வீரனார். இரண்டாவதாக வீடு மாடு மேலூர் ராஜா ராவுத்தர் நினைவாக சித்திபாய் கூட்டாண்டம் பசுமைக்கு போனார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் அழகர்மலையான். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பாத்திபார். 7 வெடிகளிலே 4 வெடிகள் தனியாக. முதலில் கொடிவாங்கி சாரதிக்கு 1 அல்ல 2 2001. முதலில் கொடிவாங்கி சாரதிக்கு 1 அல்ல 2 2001. 2000 கொடி வருங்க, நானும் போய் கொடி வாங்க முடியும். பரிசரத்தை பெறுவதற்கு வருஷநாடு லலினா, 18ஆம் மணியா, ஆட்டுக்குளம் காந்தியா. சிவகங்கை மாவட்டம் சடையம்பட்டியை சேர்ந்த முத்து சாமி அம்பலம் முருகோனை பொன் வீரனான். நீ சும்மா இறப்ப, உனக்குலாம் அதை பத்தி தெரியாது, நீ சும்மா அது.
தெரிஞ்சுதான் போட்டாங்க, ஒன்றும் கேட்காம இரு. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் குட்டிபாய். மூன்றாவது மதுரை மாவட்டம் மாட்டுக்குளம் நகுல் நிலா. நான்காவது ஆளவிளாம்பட்டி முத்துலட்சுமி பாகனேரி ஆனந்த பார்த்திபா. போடுபா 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 போடுபா. 7 வடிகள் 4 வடிகள் தனியாக. காந்தி கடைக்கிட்ட போய் முடியும். காந்தி கடையில போய் ஒரு பாட்டில் வாங்குறியா? விடு அண்ணே, போய் திருப்பிக்க நமக்கு போடு. அண்ணே போனே போய் திருப்பினே போடுனே போனே ஏன் போடுனே? என்னப்பா அப்படி ஏ வீட்டு போய மாடு போய மாடு மாடாடா வீட்டு போயா.
மாடு மாறுதுடா. போடா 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 போடா.
தம்பி போய் வாப்பா, வீடு போய் வாப்பா. முதல் பெறுவதற்கு கடையம்பட்டி முத்து சாமி என்பதா வீட்டுல யாரும் என்ன பண்றியா?
போ சொல்லிக்கிறா நீ.
திருப்பி திருப்பி என்ன அவசரம்? மதுரை திருப்பு தம்பி. ஒரு ஆள் பெரிய, ஒரு ஆள் பெரிய மாட்டா நல்லா பிடிக்காத. ஒரு ஆள் பெரிய, ஒரு ஆள் பெரிய, ஒரு ஆள் பெரிய தம்பி. யாரும் பிடிக்காத மாட்டா. தம்பி ஊரத்திட்ட
திரும்ப
இரண்டாவதாக வேலூர் ராஜாமா நினைவாக
பைக் முன்னாடி போய்
ஆனந்த காத்துறார். தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க, வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் ஆக ரொம்ப வண்டி வரியா. தம்பி வீடியோ சொல்றாரு கொஞ்சம் வாப்பா. யாரும் கேட்கலையா? வாங்கி தரணுமா? தம்பி வீடியோ சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் அட்வான்ஸ் ஆயா.
எதுக்கு நம்மள வேண்டியிருக்காரு?
7 வண்டிகள் 4 வண்டிகள் தனியாக
இதுக்கு மேலே அட்வான்ஸ் எங்கேயா வாங்கி போயா?
கேட்கலையா? சேர்த்து வச்சுக்கிறேன். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ஆள சிவகங்கை மாவட்டம் சடையம்பட்டியை சேர்ந்த முத்துசாமி என்பார். அண்ணே மைக்கட்டி அண்ணே, நீ எல்லாத்தையும் எனக்கு சுத்தி வாங்க சொல்லுவீங்க. தேனி மாவட்டம் நடுக்கோடை பொன்னியனா. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் ராஜாபாய். மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல் நிலா. நான்காவதா ஆளவிலாம்பட்டி முத்துலட்சுமியா பாகனேரி ஆனந்த பார்த்திபார்.
7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு நெடுனா 18ஆம் மணியா ஆட்டுக்குளம் காந்தியா கொலக்கட்டப்பட்டி ராஜாவா? சிவகங்கை மாவட்டம் ஆலவிளாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பால்பிடிப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் சிறிய மாட்டு பந்தயத்தில் நடுமாட்டு பந்தயத்தில் 7 வண்டிகள், 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. நாலாவது பரிசு கமிட்டி பின்னாடி வாங்க. நம்ம கமிட்டி பைக்கு முன்னாடி உள்ள வருவதா? மஞ்சள் தலப்பா, மஞ்சள் தலப்பா பைக்கு பின்னாடியா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கருவம்பட்டி முத்து சாமி அம்பலா முருக்கோடை பொன் வீரனா. மதுரை மாவட்டம் மேலூர் காட்டாரவட்ட நினைவாக சிக்கிம்பார் கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார். மூன்றாவது வைத்திய அறிவு. நான்காவது நமது பாகனேரி ஆனந்த பார்த்திபன் ஆனதலாம்பட்டி முத்தலட்சுமி. 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. ஐந்தாவதாக நெய்வாசல் மணித்தேவர், ஆறாவதாக மணவாக்கிப்பட்டி வாசுதேவர், ஏழாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய் கண்ணன் welcome டிராய்லர். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக கருவம்பட்டி முத்துசாமி அம்பலம் முருகோடை பொன் வீரனார்.
பைக்க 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 பைக்க
இரண்டாவதாக மேலூர் காட்டாராவித்த நினைவாக சுத்திப்பா கூட்டாண்டம் பசுமைக்கு கோனார். தம்பி வெளியே போயிட்டாங்க.
பைக்க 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 பைக்க.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நவீனரா. நான்காவதாக ஆனவிலாம்பட்டி முத்தலட்சுமி பாகனேரி ஆனந்த பார்த்திபார். 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியார் ஆனவிலாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பால்பிடிப்பு விழாவை முன்னிட்டு
அப்படியே ஸ்லோ ஆயிக்க, மொத மாடை விடு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு பந்தயத்தில் 7 வண்டியார்.
ஸ்லோ ஆயிக்க, மொத மாடை விட்டுரு. மொத மாடை விட்டுரு, மொத மாடை விட்டுரு.
நாளை மாலை சரியாக 3 மணி அளவிலே நடுமாட்டு வண்டியை பதிவும், 4 மணி அளவிலே பூப்பட்டு வண்டி பதிவும் ஆலவிலாம்பட்டியில். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
பைக்க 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 பைக்க
பின்னாடி இல்லையா? மலைமாடு பின்னாடி வர வீடு எல்லாரும் முன்னாடி வந்துரு.
பைக்க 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 பைக்க.
முன்னாடி வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
எல்லா வண்டியும் ஸ்லோ ஆயிடுச்சா?
முதல் பரிசு பெறுவதற்கு முருகோடை பொருள். இரண்டாவதாக கூத்தாண்டம் பசுமைக்கு போனார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் மகிழ்ந்தா. நான்காவதாக ஆனந்தாம்பட்டி முத்தலட்சுமி. நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் ஆனகிராம்பட்டி தூக்கியா 1000 போச்சு, மரிச்சா 1000 போச்சு. ஐயோ ஐயோ, தண்ணி ஊத்திட்டேன் ஊத்திட்டேன் ஊத்திட்டேன், 1000 போச்சு. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சடையம்பட்டி முத்துசாமி அம்பலா முருகோடை பொன் வீரனார் ஓட்டியிருந்த சாரதி நெடியார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் காஜாராவத்த நினைவாக சிச்சிப்பார் கூட்டான பசுமைக்கு Konar ஓட்டியிருந்த சாரதி மணியா.
நடுமையா Mannar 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 media Mannar Mannar.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுநீலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆளவிளாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பார்த்திபார். 7 வெடிகளிலே 4 வெடிகள் தனியாக நம்ம வேணுதான் போடும். நாளை காலை சரியாக 3 மணி அளவில் மீண்டும் நடுமாட்டு வண்டி பந்தயமும் மேல்குண்டு வண்டி பந்தயம் நடைபெறார். பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி. வீடியோ பைக் முன்னாடி வந்துரு. முத மாட்டுக்கு பின்னாடி வர வீடியோ பைக்கு முன்னாடி வந்துரு. வண்டியை பார்த்தா மாடு பிடிக்கும். போடுபா போடுபா போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்து சாமி அம்பலார்
அது ரெண்டு கடிச்சுக்கிட்டு வருதுன்னா அதைத்தானே எடுப்பாங்க.
முருக்கோடை பொன் வீரனார்.
யார்றாங்க?
வாப்பா வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. தம்பி அந்த கூட்டி யாரும் சேர்த்து விட்டு உனக்கு என்ன வாடா தம்பி, சேர்த்து விட்டு வாடா, இங்க வாடா. வீடியோ இருக்காட்டியா நீ வாடா முன்னாடி. முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்து சாமி அம்பலார். அந்த வீடு அவன் சாமி பிடுங்கடா, அந்த வண்டி சாவி பிடுங்கடா அவனை.
பையப்படா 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 டேய்
ஏண்டா இப்படி ஊர் வாங்குறீ, போய் தொலைங்கடா.
பையப்படா பையப்படா. நான் லாங்கில் வருதா பையப்படா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சடையம்பட்டி முத்துசாமி அம்பலா முருக்கோடை பொன் வீரனார் வேங்கபாபா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலூர் காட்டாராவுத்த நினைவாக சுத்திப்பார் கூத்தாண்ட பசுமைக்கு போனார் வேங்கபாபா.
பாட்டிக்க நாலாம் மாடு
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுநீலா. நான்காவது பாகநேரி ஆனந்த பார்த்திபார். 7 வெடிகளிலே 4 வெடிகள் தனியாக.
ஏய் கார்த்தி, கையை வைக்கிற பின்னாடியே வைக்கிற பின்னாடி கையை வை, கையை வை.
முன்னாடி போயிருந்தா முன்னாடி போய் வேகத்தடை வரப்போகுது.
வேணாம் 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 வேணாம், ஏறாத ஏறாத, வேகத்துலடா.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுலா. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு தங்கத்தேவி ஆனந்த மாந்திகா ஆளவிளாம்பட்டி முத்துலட்சுமியா. ஏ லாரி இருப்பாங்க, முன்னாடி ஒரு லாரி இருப்பாங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு தலைவப்பட்டி முத்து சாமி அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு கருவப்பட்டி முத்து சாமி அம்பலம் முருகவனை போட்டுகிறார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் குச்சிப்பாய் மூன்றாவது பசுமை போனார். மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல்தா. நான்காவதாக ஆளவிளாம்பட்டி முத்துலட்சுமி நாகதேவி ஆனந்த பார்த்துபா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருவப்பட்டி முத்துசாமி அம்பலா. மதுரை மாவட்டம் முருகவனை போட்டுகிறார். மூன்றாவதாக மேலூர் ராஜா ராவத்தார். மூன்றாவது பசுமை போனார்.
பைக்கிறா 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 டேய்.
முதல் பரிசு பெறுவதற்கு வருத்தநாடு லலிதா, 18ஆம் மணியா, ஆட்டுக்குளம் காந்தியா. முதலில் இருந்து முதலாவதாக கருவப்பட்டி முத்து சாமி அம்பலம். போடு போடு. இரண்டாவது பெறுவதற்கு மேலும் காக்காராவத்தார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் ரகுநீரா. மூன்று வண்டியில் தனியாக.
முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு லெனினா, 18ஆம் மணியா, ஆட்டுக்குளம் காந்தியா. பேசுங்க தள்ளு மாடியா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா கரும்பட்டி முத்துசாமி அம்பலார். இரண்டாவதாக வேலூர் காட்டாராவத்தார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுலார்.
அப்படியே போடா, அப்படியே போடா.
தம்பி முன்னாடி யாரையா பயந்து போயா போயா ஓடி முடியா.
ஒரே இதாகவே போடா. போ தெளிச்சு, போ தெளிச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு லெனினா, ஆட்டுக்குளம் காந்தியா.
போய்க்கிறா, போய்க்கிறா, டேய் போய்க்கிறா, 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 டேய் போய்க்கிறா.
முதல் பரிசு பெறுவதற்கு கரும்பட்டியா முருகோடையா. மீண்டும் முதலாவதாக கரும்பட்டி முத்துசாமி அம்பலார். மீண்டும் முதலாவதாக கரும்பட்டி முத்துசாமி அம்பலம் முருக்கோடை பொன்வீரர் போடுபா போடுபா. இரண்டாவது பெறுவதற்கு மேலூர் காட்டாராவத்தார். மூன்றாவது ஆட்டுக்குளம் நகுலீனா. முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு லெனினா, 18ஆம் மணியா, ஆட்டுக்குளம் காந்தியா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக கரும்பட்டி முத்துசாமி அம்பலார். இரண்டாவதாக மேலூர் காட்டாராவத்தார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுலீனா. மூன்று வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா இது கடுமையான போராட்டம். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கரியம்பட்டி முத்துசாமி அம்பலார். குருக்கோடை பொன்வீரனார். இரண்டாவது பெறுவதற்கு மேலூர் காட்டாராவத்தார். கூட்டாண்டம் பசுமைக்கு போடார். போடுப்பா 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 போடுப்பா. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுலீலா. மூன்று வடிகள் தனியாக. நான்காவதாக ஆளவிளாம்பட்டி முத்துலட்சுமியா, பாசனேரி ஆனந்த பாசியா. முதல் பரிசு இரண்டாவதாக மேலூர் ராஜாராவத்தார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுலீலா. பைக் வாங்க, பைக் வாங்க, எவ்வளவு பண்ணி பாருங்க. பாப்பா போடுப்பா வேண்டாம். முதல் பரிசு அண்ணே மத்த சட்டை மஞ்சள் துண்டு நீ முன்னாடி வரேன் வீடு எடுத்துட்டாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கருவப்பட்டி முத்துசாமி அம்பலா, முருகோடை பொன்வீரனார். இரண்டாவதாக மேலூர் ராஜாராவுத்தார்.
பையப்படா, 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 டேய்
கூட்டாண்ட பசுமைக்கு போடா. மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுலீலா.
போடா, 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 போடா,
ஆளவிளாம்பட்டி முத்துலட்சுமியா.
போடா, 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 போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு வருத்தநாடு மெதுவா ஆட்டுக்குளம் பாண்டியா 18ஆம் மணியா. முதல் பரிசு பெறுவதற்கு படையம்பட்டி முத்துசாமி அம்மலா. முதல் பரிசு பெறுவதற்கு நிறுத்தவடை பொண்ணு இருந்தார். இரண்டாவதாக மேலூர் ராஜாராவுட்டார். இரண்டாவதாக மேலூர் ராஜாராவுட்டார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் காவியா. முதல் பரிசு பெறுவதற்கு படையம்பட்டி முத்துசாமி அம்மலா. அப்படியே 1, 2, 3. முதல் பரிசை தட்டி நான்காவதாக ஆளவிளாம்பட்டி முத்துலட்சுமி பாகனேரி ஆனந்த பாப்புதான்.
ஓட்டுங்க அவரு.
அந்த மாட்டு ஓட்டி வருகிற தாரி கொலக்கட்டப்பட்டி ராஜா. கொடி இறங்கிருங்க.